The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டம் உதகை காந்தல் பகுதியில் அமைந்துள்ள முக்கோணம் கால்பந்து விளையாட்டு மைதானத்தில் எஃப்எஃப்சி நால்வர் கால்பந்து போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் தமிழகம், கேரளா, கர்நாடகா மாநிலங்களுக்கு இடையேயான நால்வர் கால்பந்து போட்டி நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டிக்கு உதகை பி த்ரீ காவல் நிலைய காவல் ஆய்வாளர் சந்திரசீலன் கலந்து கொண்டு விளையாட்டு வீரர்களை வாழ்த்தினர். தொடர்ந்து இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
இங்க தெரியுதுல தம்பி, தம்பி கொஞ்சம் லைன்ல இருந்தாலே பாப்பா, எவ்வளவு டைம் சொல்றோம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.